இயக்குனர் நாஞ்சில் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கா. இதில் ஆண்ட்ரியா, சலீம் கோஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். கா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு படத்தினோட வெற்றிக்கும் தோல்விக்கும் முழு பொறுப்பு ஏற்கக்கூடிய ஒரே சங்கம் இயக்குனர் சங்கம் தான். டைரக்டர் ஒழுக்கமாக இருந்தால் மட்டும்தான் இந்த படம் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் டைரக்டர் ஏன் சரியில்லைன்றப்போ ப்ரொடியூசர் சரியில்லை, அதனால நான் சரியில்லைம்பாங்க. அது ஏன் ப்ரொடியூசர் சரியில்லை, ஏன் டைமில் காசு கொடுக்கல சார். அது அது வேற. ப்ரொடியூசரும் பிளான் பண்ணணும், ப்ரொடியூசரும் டைரக்டரும் உட்கார்ந்து பிளான் பண்ணணும். எனக்கு தெரிய, நான் வந்து கிழக்கு வாசல்னு ஒரு படம், நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கிழக்கு வாசல்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். ரேவதி, கார்த்திக், குஷ்பு இதெல்லாம் வச்சு. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நாட்கள் ஒரு அறுபது நாட்கள் அவர் கொடுத்தார். நான் வந்து அறுபது நாட்கள் பத்துமா நம்ம அழகாக எடுக்கணுமே அப்படி இப்படியெல்லாம். ஆனால் சிலதெல்லாம் வந்து காட்சிகளை எடுத்துட்டு ராத்திரி ஈவினிங் ஆனால் ஆறு மணிக்கு மேலே மூணு மணி நேரம் ஷூட்டிங் பாட்டு. அந்த பாட்டுக்கு மாஸ்டர் தேவையில்லைன்ட்டு நம்மளே போயிட்டு ஒரு மூணு மணி நேரம் டெய்லி மூணு மணி நேரம் ஒரு பாட்டோட கால் ஷீட்டு போடாமையே ஒரு பாட்டை எடுத்துட்டோம். அதுக்கு முழு ஒத்துழைப்பும் அதை வந்து அதை வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுத்தது ப்ரொடியூசர் ஜி தியாகராஜன் அவர்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர்கிட்ட இருந்து சில நல்ல விஷயத்தை தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம படம், நம்ம காசு போடுறோம், நம்ம டைரக்டர் எல்லாம் உட்காந்து நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளான்னைக்கு என்ன நடக்க போகுது, எத்தனை சீன் எடுக்க போகிறீங்க, எத்தனை காட்சிகள், எத்தனை ஷாட் எடுக்க போகிறீங்க, முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிய பாலாஜி சார் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மிகப்பெரிய ப்ரொடியூசர், சுஜாதா சினி ஆர்ட்ஸ். அவர் ஒரு படம் எடுத்துகிட்டு இருந்தப்போ நாங்கள் அவர் ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது. சும்மா போய் பார்க்கும்போது அவர் டேபிளில் ஏதோ பேப்பரை வச்சுட்டு, வாங்க தம்பிகளாம் என்னென்ன, சும்மா தான் சார் உங்களை பார்த்துட்டு போக வந்தோம், இந்த ரெக்கார்டிங் தேட்டரில் நாங்கள் எங்கள் டப் எங்கள் எங்கள் படங்களுக்கெல்லாம் ஒரு ரீ ரெக்கார்டிங் பண்ண வாய்ப்பு கொடுங்கன்னு, எடுத்து பண்ணுங்கப்பா அப்படின்னாரு. அப்புறம் பண்ணிட்டு பேசிகிட்டே இருந்தார். பேசிகிட்டு இருந்தது ஒன்றும் இல்லை, ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் இன்றைக்கி மூணு மணி, மத்தியானம் மூணு மணி, இப்போ மூணாவது சீனில் ஏழாவது ஷாட் எடுத்துகிட்டு இருப்பார் டைரக்டர்ன்றார். தயாரிப்பாளருக்கு என்ன அந்த டைரக்டர் அங்கே செய்கிறாருன்றது சரியாக சொல்ல தெரியுதுன்னா எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும், எவ்வளவு சிறப்பான ஒரு தொழிலாக இந்த திரைத்தொழிலை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்க்கிறோம். இப்போ பெரும்பாலும் பட்ஜெட்டுகள் ஜாஸ்தி ஆகிறது காரணம் சரியான திட்டமிடல் இல்லாததுதான். If you have not planned properly, you cannot achieve things properly.